3லேருந்து 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கும் இவருக்கும் காதல் ஏற்பட்டிருக்கு. இருவருமே பிற்படுத்தப்பட்ட இரண்டு வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள். இருந்தாலும் பொன் வீட்டார் கொஞ்சம் வசதியான இருக்காங்க.
ஓகே.
கொஞ்சம் வசதி, இவர்களை பார்க்கும்போது அவர் கொஞ்சம் வசதியா இருக்கிறதாக ஒரு தகவல்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub 9840551787.
தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற முழக்கத்தோடு மக்கள் யாத்திரை செல்லும் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனின் தலைமையில் சென்னை மின்ட் மணிகுண்டு பகுதியில் வரும் 16ஆம் தேதி மாலை 5 மணிக்கு நடைபெறும் மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு அலைகடலாய் திரண்டு வாரேன். வழக்கறிஞர் we Ramesh, மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
இருவரும் போய் ஒரு கோயில்ல திருமணம் செய்து கொள்றாங்க. இந்த பெண்ணோட தந்தை சந்திரன் வந்து அங்கங்க வழியில பார்க்கும்போது போகும்போதெல்லாம் போறான் பாரு, இவனெல்லாம் வெட்டிடணும், இவனெல்லாம் குத்திடணும், உன்னெல்லாம் விடமாட்டேன்டா, உன்னெல்லாம் வெட்டி உன்னெல்லாம் அதாவது கெட்ட வார்த்தைகள்ல இவர் போகும்போது வரும்போதெல்லாம் இவரை திட்டிகிட்டே இருந்திருக்கார், வசைப்பாடி கொண்டே இருந்திருக்காரு. பெண்ணோட கூட பிறந்த சகோதரன் இந்த ரிவின்னு ஒருத்தர் சொன்னால, அவர்கிட்ட இருந்து அடிக்கடி ஆடியோக்கள் வந்து கொண்டே இருந்திருக்கும் போல இருக்கு.
ஆமா.
அப்போ அதுல என்ன அந்த ஆடியோல இருக்குன்னா, உன்னை வெட்டி கொன்று உன் கண்ணை நோண்டி உன் பல்லை உடைத்து உன்னை கொடூரமாக உன்னை உரு தெரியாம, அதாவது எந்தெந்த வகையான கொலைகள் இருக்கோ, ஒரு கொலைகள்ல எப்படி விதமான படுகொலை இருக்கோ அதெல்லாம் நான் உன்னை செய்ய போறேன்றதை அவர் அந்த ஆடியோல சொல்லியிருக்கு. பட் அது அந்த பையனான்றது போலீஸ் தான் உறுதி பண்ணும்.
ஓகே.
அது அந்த பையனா இருந்தா கன்ஃபார்மா அவன் தான் A2. Vaigai கரைன்னு ஒண்ணு, அதுல இருந்து ஒரு வைகை கரைக்கு போற இடத்துல கொடூரமா வெட்டப்பட்டிருக்காரு. போகும்போது அந்த இருசக்கர வாகனம் ஒரு இடத்துல கடந்திருக்கு. அவர் எப்படி கடக்கிறாருன்னா, அவருடைய இந்த மணிக்கட்டுக்கு கீழே கை இல்லை, இந்த கை வந்து 10 அடி தொலைவில் இருக்கு இந்த கை. இது முதல்ல வந்து ஆணவ கொலை அப்படின்னு இதை எடுத்துக்கொண்டாலும் இது சாதிய ரீதியான கொலை தான்.
சாதிய கொலை.
இந்த பொண்ணு வந்து ஒரு இன்டர்வியூ தராங்க, ஒரு ஊடகங்களை சந்திச்சு கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, எங்க அப்பா 50 வயசானாலும் உடல்நல சரியில்லாதவர், எங்க அப்பாவால இவ்வளவு பெரிய வெட்டெல்லாம் வெட்ட முடியாது, எங்க அப்பா தான் சம்மந்தப்பட்டிருக்காரு, எங்க அப்பா மட்டுமே இந்த சம்பவத்தை பண்ணல, இது கூட 7-8 பேர் இருக்கிறாங்க, அவங்கள கைது செய்யணும்.
ஓகே. ஆதநேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் திருமிகு விமலேஸ்வரன் அவர்கள். வணக்கம் விமல் சார். சார், திண்டுக்கல்ல ஒரு படுகொலை சம்பவம் நடந்திருக்கு.
வணக்கம் பிரதர்.
அதாவது மருமகனை மாமனாரே கொன்றிருக்காரு. இதற்கு அடிப்படை காரணம் சாதி. ஒரு ஆணவ படுகொலை அப்படிங்கிற ரீதியில பேசுறாங்க. பொண்ணு அந்த பையனுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருந்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு சாதிய மோதலின் காரணமாக தன்னுடைய மருமகனையே ஒரு கொன்றிருக்காரு. திண்டுக்கல் அந்த ராமநாயக்கன் பற்றிய என்ன நடந்திருக்கு, அந்த பின்னணியை பத்தி எங்களுக்காக முழுமையா சொல்லுங்க சார்.
நிச்சயமா, அதாவது திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு காவல் நிலையத்தில் தான் இந்த வழக்கு பதிவாயிருக்கு.
வத்தலகுண்டு காவல் நிலையத்தில் 12ஆம் தேதி நள்ளிரவு, அதாவது 12ஆம் தேதினா நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு 10:30 மணிக்கு புகார் தந்ததாகவும் அந்த புகாரின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதாகவோ முதல் தகவல் அறிக்கை நம்மகிட்ட இருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை
அந்த புகாரை கொடுத்தவர் யார் அப்படின்னு கேட்டால் செல்வம் என்ற செல்வராஜ். அவர் 61 வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவர். அவருக்கு அவருடைய மனைவி பேர் வந்து செல்வி. இந்த செல்வராஜ் செல்வி இவங்களுக்கு வந்து 2 மகள் ஒரு மகன்.
2 மகள் ஒரு மகன்.
ஒரு மகன். ஒரு மகள் வந்து ஹேமலதா அப்படின்னு ஒரு மகள், இன்னொரு மகள் வந்து ஷாலினின்னு ஒரு மகள். இருவருமே திருமணம் செய்யப்பட்டவர்கள்.
சரி.
மூன்றாவது மகன். இந்த மகன் வந்து யாருன்னு கேட்டால் ராமச்சந்திரன். அவருடைய வயது பார்த்தீங்கன்னா 23லேருந்து 24 வயது.
ஓகே.
இவர் ஒரு டிகிரி படித்து ஹோல்டர், இவர் படிச்சிருக்கார். இவருடைய தொழில் என்னன்னா பால் கறவை தான் அவரோட தொழில். பால் கறவை, அதாவது ஒரு நாளைக்கு 50லேருந்து 70 மாடுகளை பால் கறந்து விற்பனை பண்ணக்கூடியதான் இவருடைய தொழிலாக இருந்தது. இவங்க ஊர் எது அப்படின்னு கேட்டால் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே இருக்க ராமநாயகன்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் தான் இவர் ராமச்சந்திரன், செல்வராஜ் மகன் ராமச்சந்திரன். இவர் வந்து ஒரு மாடு வைத்து ஒரு கறவை செய்கிற ஒரு சாதாரண ஒரு நிலையில் இருக்க நபர்கள் தான். ஒரு வீடு, வசதியான வீடு, 2 அக்காக்களை 2 பேரும் கட்டி கொடுத்துட்டாங்க. அவங்க கூட பிறந்த 2 பேரையும் கட்டி கொடுத்துட்டாங்க. அவங்கள எங்கே கட்டி கொடுத்துருக்காங்கன்னா, அதில் அந்த ஒரு மகளை வந்து குளிப்பட்டி கிராமம்னு பக்கத்திலே இருக்குது, அங்கே தான் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அதுக்கு பக்கத்தில் தான் இப்போ அந்த ராமச்சந்திரன் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு.
ம்.
இவருக்கு வந்து பால் கறந்து அந்த வீடு அங்கே பகுதியில் எல்லாருக்குமே பால் கலந்து கொடுக்குற தொழில் தான் இவருக்கும் இவர் தந்தைக்கும். விருவீடுன்னு ஒரு கிராமம் இருக்காங்க, விருவீடு அப்படின்னு. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கணபதிப்பட்டின்னு ஒரு, இந்த கணபதிப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் தான் சந்திரன்.
ஓகே.
இந்த சந்திரனுக்கு வயது பார்த்தீங்கன்னா 50 வயது, 50, 49, 50 வயது. இவருக்கு ஒரு மகன் மகள். அந்த மகள் தான் வந்து இந்த ராமச்சந்திரனோட அவங்க வீட்டுக்கு இவர் பால் கொடுத்துட்டு இருக்காரு. யாரு இவருங்க? அந்த ராமச்சந்திரனோட தந்தை செல்வராஜ் பால் கொடுத்துட்டு இருக்காரு. அதன் பிறகு அந்த அவர் அப்பாவுக்கு கூட ஒரு டிகிரி படிச்சுட்டு அங்கே தானே வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த மாடு கறவை மாடு தானே பண்ணுறாரு. அப்போ அவங்க வீட்டுக்கும் இவர் பால் கறந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்க. இப்படியே இருக்கும்போது இவங்களுக்குள்ள ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்னாடியே, 3லேருந்து 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த சந்திரன் மகளுக்கும் அவங்க 21 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண், பொண் பேர் வந்து ஆர்த்தின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு.
அந்த பொண்ணு பேர் சார்? ஓகே.
அந்த பொண்ணுக்கும் இவருக்கும் காதல் ஏற்பட்டிருக்கு. இந்த காதல் வந்து ஏற்பட்டு ஒரு வருஷம் ரொம்ப மறைவாக இருந்திருக்காங்க. தொடர்ந்து அந்த பொண்ணு தற்போது நம்ம பேசிகிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி ஊடகங்கள் வாயிலாக ஒரு பேட்டி கொடுக்கும்போது சொன்னாங்க, நான் 3 ஆண்டுகளுக்கு மேலாக அவரை காதலிக்கிறேன். 3 ஆண்டுகளுக்கு மேலாக காதலிக்கும் போது நெருக்கடிகள், தன்னோட அவங்க வீட்டில் ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கணுன்ற ஒரு நெருக்கடி, பல வகையான நெருக்கடிகள் இருக்கும். பொண்ணை கட்டி கொடுக்கணும். அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு சகோதரர் இருக்கார். அவர் பேர் ரிவின் அப்படின்னு கேள்விப்பட்டேன். என்னோட பேர் நினைவு சரியா இருந்தால் ரிவின் அவருடைய பேர், ரிவின் அவருடைய பேர் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ரிபன்.
அவர் வந்து சென்னையில் எங்கேயோ பணிபுரிகிறார். இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப வீட்டில் நெருக்கடி வந்தோடனே வேற வழி இல்லாமல் இருவருமே வந்து காதல் பண்ணி திருமணம் மாலை மாற்றி கொள்கிறார்கள். மாலை மாற்றி கொண்ட உடனே பிரச்சனைகள் வருது. காவல் நிலையத்தில் புகார் வருது. ஒரு 4 மாதங்களுக்கு முன்னாடி வத்தலகுண்டு காவல் நிலையத்தில் தான் பிரச்சனை நடக்குது. அப்போது வந்து இரு வீட்டு தரப்பையும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. அப்போது என்னன்னு கேட்டால் இருவருமே பிற்படுத்தப்பட்ட இரண்டு வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள். அதாவது என்னன்னா, அவங்க முதல் தகவல் அறிக்கையிலே சொல்லியிருக்க மாதிரி இந்த பெண் வீட்டார் பிரான்மலை கள்ளர் வகுப்பை சார்ந்தவர்கள்.
ம். ஓகே.
இந்த பையன், அதாவது அந்த ஆர்த்தி என்ற பெண் வீட்டார் பிரான்மலை கள்ளர் சமூகத்தை சார்ந்தவரும். முதல் தகவல் அறிக்கையில பதிவு செய்திருக்கிறத நம்ம சொல்றோம்.
ஓகே.
இந்த பையன் வந்து கவுரநாயுடு சமூகத்தை சார்ந்தவங்க.
ஓகே.
இரண்டுமே பிற்படுத்தப்பட்டவர், இரு வேறு வேறு பிரிவை சேர்ந்தவர்கள்.
2 பேருமே பிசி தான்.
பிசியில் 2 பேருமே இருந்தாலும் பொன் வீட்டார் கொஞ்சம் வசதியான இருக்காங்க.
ஓகே.
கொஞ்சம் வசதி, இவர்களை பார்க்கும்போது அவர் கொஞ்சம் வசதியா இருக்கிறதாக ஒரு தகவல். இவங்க வந்து கடைசி வரைக்கும் ஒத்தி போகவே இல்லை. அந்த பெண்ணை கூப்பிட்டு பேசி பார்க்கும்போது பெண் வீட்டு சைட்லேருந்து எந்த விதமான ஒத்துழைப்பும் காவல்துறைக்கு வழங்கலை. இருவருமே மேஜர்.
ஆமா.
இருவருமே மேஜர்னோடனே சரி இந்த பொண்ணை 2 பேரோட ஸ்டேட்மெண்ட்டை வாங்கி கொடுத்துட்டு, ஸ்டேட்மெண்ட்டை வாங்கிட்டு ஒரு காவல் நிலையம் என்ன பண்ணுவாங்க, இருவேறு சமூகத்தில் வந்தோடனே பொண்ணு வீட்டு ஒன்று சொல்லுவாங்க, இவன் எனக்கு பொண்ணே இல்லை, இவன் எனக்கு பையனே இல்லை, இவனை தலைமூழ்கிட்டேன். இதெல்லாம் சினிமாவில் நடக்கிற மாதிரி பல விஷயங்கள் நடந்ததுக்கு பிறகு 2 பேருமே மேஜர் அப்படின்றதுனால நீங்கள் உங்களோட முடிவு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த பொண்ணு இந்த பையன் தான் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொன்னோடனே இருவருக்கிட்டையும் ஸ்டேட்மெண்ட்டை வாங்கிட்டு இருவரையும் அனுப்புகிறாங்க. இருவரும் போய் ஒரு ஒரு கோயிலில் திருமணம் செய்து கொள்கிறாங்க. அந்த திருமணம் செய்து கொண்டு ஒரு மாதம் கொஞ்சம் தள்ளி திண்டுக்கல் பக்கத்தில் எங்கேயோ ஒரு திண்டுக்கல்லே மெயின்லேயே இருக்கிறாங்க ஒரு இடத்துல. ஒரு மாதம் இருந்துட்டு சரி வேலையெல்லாம் கெட்டு போச்சு வா போகலான்னா, இந்த பொண்ணு அந்த ஊரே வேண்டாம், எங்கள் அப்பா மூஞ்சி எங்கள் அம்மா மூஞ்சியெல்லாம் பார்க்க எனக்கு விருப்பலை வேண்டான்னு உங்க இந்த பொண்ணு சொன்னதா அந்த பொண்ணோட ஸ்டேட்மெண்ட்ல இப்போ சொல்லியிருக்கு, வேற யாரும் சொல்லலை. உடனே திரும்பவும் இந்த பையன் அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு. இது அவங்க வீட்டுக்கு, அதாவது இந்த பையனோட வீட்டுக்கே போய் தன்னுடைய வீட்டு குல தொழில் இருக்குல்ல, அவங்களோட வீட்டு தொழில் மாடு கறவை இருக்கு, அதெல்லாம் வாழ்வாதாரம்னு ஒன்று இருக்குல்ல, தாய் தந்தை இருக்காங்க, வாழ்வாதாரம் இருக்கு.
ஓகே. ஆமா.
தந்தை வந்து 61 வயதுனாலும் முதுமை ஜாஸ்தியா தெரியுது. அவரும் ஒரு ஊடகங்கள்ல பேசியிருக்காரு, அவரால் பேச முடியல, அழுது கத்துறாரு.
அவர் வந்து சரி இப்படியே இருந்து பால் ஊற்றிக்கிட்டு இருக்காரு. 3 மாசமா அந்த பொண்ணு வீட்டிலேயே இருந்திருக்கு. இது கல்லூரி 2ஆம் ஆண்டு படிச்சு கொண்டிருக்கு அந்த பொண்ணு.
அந்த பொண்ணு ஆர்த்தி.
ஆமாம், ஆர்த்தின்றது கல்லூரி 2ஆம் ஆண்டு படித்து கொண்டிருக்காங்க. அப்படின்றதுனால அவங்களுக்கும் அடுத்தது என்ன, அடுத்து இவங்களுக்கும் பல கனவுகள் இருக்கு, ஒரு வீடு இருக்கு. தினமும் புதுசாக தம்பதியினர் மாமனாரை கவனிக்கணும், மாமியாரை கவனிக்கணும், வீட்டு வேலை செய்யணும். இப்படி இருந்தோம்னா ரொம்ப 2 பேரும் ப்ரொஃபைல் ரொம்ப சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்க இல்லைன்னா கூட இவங்களுக்கு ஒரு தொழில் இருக்கு, ஒரு விவசாயம் ஒரு இது இருக்குன்னா அவங்களுக்கு ஒரு விவசாயம்னா அவங்க கொஞ்சம் வசதியா இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இதுக்கு நடுவில் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போன அந்த ராமச்சந்திரனை டெய்லி பால் கொடுக்க போகும்போது வரும்போது இந்த பெண்ணோட தந்தை சந்திரன் வந்து அங்கங்க வழியில பார்க்கும்போது போகும்போதெல்லாம் போறான் பாரு, இவனெல்லாம் வெட்டிடணும், இவனெல்லாம் குத்திடணும், உன்னெல்லாம் விடமாட்டேன்டா, உன்னெல்லாம் வெட்டி உன்னெல்லாம் அதாவது கெட்ட வார்த்தைகள்ல இவர் போகும்போது வரும்போதெல்லாம் இவரை திட்டிக்கிட்டே இருந்திருக்கார், வசைப்பாடி கொண்டே இருந்திருக்காரு. இவர் இந்த நேரத்தில் வந்து அந்த பையன் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்காரு, உங்கள் அப்பா கிட்ட எக்காரணத்தை கொண்டு தொடர்பு வச்சுக்க, என்னை போகும்போது வரும்போதெல்லாம் இப்படி சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு வீட்டில் வந்து தன்னோட தாய் தந்தைகிட்டையும் மனைவி கிட்டையும், உங்கள் அப்பா இப்படி போகும்போது வரும்போது ரோட்டில் நின்று இவனை வெட்டிடுவேன், இவனை குத்திடுவான்னு என்னை இந்த மாதிரி துப்புறாரு, போகும்போது வரும்போது கெட்ட வார்த்தைகள் பேசுகிறாரு இப்படின்னு சொல்லும்போது, சரி மாமனா 3 மாதம் கடந்து 4 மாதம் ஆயிடுச்சு. 4 மாதம் ஒரு மகள் கிட்ட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான் ஒரு பையன்.
ஆமா.
அதாவது இவனுக்கு பலம் என்னன்னா, பையன் ராமச்சந்திரன் வீட்டு தரப்புல இதை ஏற்றுக்கொண்டாங்க, இவரோட திருமணத்தை ஏற்றுக்கொண்டதுனால தான் அவங்க வீட்டில் போய் அந்த பொண்ணு 3 மாசமா இருக்கு.
ஓகே. ஆமா.
இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு வந்து இந்த ஊரே வேண்டாம், இவனுங்க மூஞ்சில தான் நம்ம முழிக்க போகும்போது வரும்போது ஏதாவது கிராமத்தை நம்ம போயிடலான்னா கூட இங்க தொழில்னு ஒன்று இருக்கே அப்படின்ற ஒரு இலக்குல அந்த பையன் செயல்பட்டிருக்காரு.
தொழில் இருக்குல்ல.
இதுக்கு நடுவில் இப்போதுதான் நமக்கு திடுக்கிடுன்னு ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ இந்த சம்பவத்துக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி அடிக்கடி வீடியோ ஆடியோ வருமா யாருக்கிட்ட, இந்த இந்த பெண்ணோட கூட பிறந்த சகோதரன் இந்த ரிவின்னு ஒருத்தர் சொன்னால அவர்கிட்ட இருந்து அடிக்கடி வீடியோ ஆடியோக்கள் வந்து கொண்டே இருந்திருக்கும் போல இருக்கு.
ஆமா.
அதுல இப்போ கடைசியா நமக்கு ஒரு ஆடியோ இப்போ அதுதான் அவங்க வந்து ஊடகங்களுக்கும் கொடுத்துருக்காங்க, காவல்துறைக்கிட்டையும் கொடுத்துருக்காங்க. 5 நிமிடம் 11 செகண்ட் ஒரு ஆடியோ. அதுல பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோல அந்த பையன் என்ன பேசியிருக்காருன்னா, பெண்ணோட சகோதரன் தான் அனுப்புனாங்கன்னு அந்த ஆடியோ இருக்கு. பட் அது அது அந்த பெண்ணோட சகோதரன் தான் அனுப்புனதான்றது காவல்துறை என்கொயரி பண்ணணும், அதை வெரிஃபை பண்ணணும்.
வெரிஃபை பண்ணணும், என்கொயரி பண்ணணும்.
அவர் நம்பர்ல இருந்தா வந்துச்சான்னு வெரிஃபை பண்ணணும். நமக்கு அந்த அவங்க எல்லாருக்கும் கொடுக்குற ஆடியோ நமக்கு வந்திருக்கு. பட் அது வந்து அந்த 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 பெண்ணோட பாதிக்கப்பட்ட பெண்ணோட சகோதரன் தான் கொடுத்துருக்காருன்னு அதை இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டியது காவல்துறையோட பணி. அப்போ அதுல என்ன அந்த ஆடியோல இருக்குன்னா, உன்னை வெட்டி கொன்று உன் கண்ணை நோண்டி உன் பல்லை உடைத்து உன்னை கொடூரமாக உன்னை உரு தெரியாம உன்னை, அதாவது எந்தெந்த வகையான கொலைகள் இருக்கோ, ஒரு கொலைகள்ல எப்படி விதமான படுகொலை இருக்கோ அதெல்லாம் நான் உன்னை செய்ய போறேன்றதை அவர் அந்த ஆடியோல சொல்லியிருக்காரு. இது சொல்லிட்டு போனோடனே எப்பயுமே என்ன நினைப்பாங்க, கல்யாணம் பொண்ணை கூட்டிட்டு ஓடுறவனுக்கு இருந்த பயம் நாள்பட நாள்பட காவல் நிலையத்துக்கு போய் எழுதி கொடுத்துட்டு பெண்ணை கூட்டிட்டு வரும்போது அந்த பயம் கொஞ்சம் குறையும். சரி, ஒரே ஊர்ல 3 மாசம் குடும்பம் நடத்திட்டு 4 மாசம் அவன் ஒரு பக்கம் கோவத்துல சட்டிட்டு இருப்பான், கிராமத்துல இருப்பான், அவன் தான் கத்துவான்பா, ஒரு குழந்தை பிறந்தோன்னா சரியாயிடும்லப்பா, இப்படி தானே இது வந்து அது பழைய காலத்து பழமொழி தானே.
ஆமா.
இதே மாதிரி இவர் கடந்து போகணும்னு நினைச்சிருக்காரு. இப்போ வழக்கமா இவர் போகும்போதெல்லாம் இவங்க திட்டிகிட்டே இருந்திருக்காங்க. 12ஆம் தேதி சாயந்தரம் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் ஒரு எக்ஸல் சூப்பர் ஸ்டார் சிட்டி ஒன்று, எக்ஸல் சூப்பர் இந்த மாதிரி 2 பைக் வச்சிருக்காரு. அதில் பால் கறக்கிறத கொண்டு வச்சுட்டு ஒவ்வொரு வீட்டில் போய் பால் கறப்பார். அப்போ ரெகுலராக அவரோட கூட பிறந்த சகோதரி வீடு அந்த பக்கத்தில் இருக்க குளிப்பட்டின்ற ஒரு கிராமத்தில் பால் கறக்கலான்ட்டு ஐயம்பாளையம் பக்கத்தில் ஐயம்பாளையம்னு ஒன்று இருக்குது, அது பக்கத்தில் அந்த ஊருக்கு போயிட்டு அவங்க வீட்டில் பால் கறக்கலான்னு போயிட்டு இருந்திருக்காரு. அது போகும்போதே அதுக்கு பக்கத்தில் ஒரு கண்மாய், அதாவது வைகை கரைன்னு ஒன்று, அதுலேருந்து ஒரு வைகை கரைக்கு போகிற இடத்துல இருக்கு. அந்த இடத்துல அவர் கொடூரமாக வெட்டப்பட்டிருக்காரு. போகும்போது அந்த இருசக்கர வாகனம் ஒரு இடத்துல கடந்திருக்கு. அவர் எப்படி கடக்கிறாருன்னா, அவருடைய இந்த மணிக்கட்டுக்கு கீழே கை இல்லை, இந்த கை வந்து 10 அடி தொலைவில் இருக்கு இந்த கை.
அதாவது மணிக்கட்டு தனியாவும் கை தனியாவும் இருக்கு.
இதை விட இந்த பாகம் அப்படியே அவர் உடல் இங்க இருக்கு, 10 அடி தாண்டி 10 அடி தள்ளி இந்த கை மட்டும் தனியா கிடக்கு, மணிக்கட்டோட சேர்த்து.
மணிக்கட்டு பகுதி மட்டும்
அப்படி பார்த்தா அவர் கொடூரமா கழுத்து பகுதி, தலைப்பகுதி, உடல் பகுதி, வலது கை வெட்டப்பட்டிருக்கு துண்டா, வலது கை தான் அங்க கிடக்குது. அது இல்லாம இன்னொரு பக்கம் உடல் கண்ணாப்புதான் அவரை கொடூரமா வெட்டி அங்க கிடக்குறாரு.
துண்டு துண்டா வெட்டியிருக்காங்க.
அதான் உடம்புல வந்து ஒரு 10 இடத்துல வெட்டு இருக்கு. அதாவது 5 இடத்துல வெட்டினா ஒரே இடத்துல 5 முறை வெட்டினாலும் ஒரு வெட்டு தான் கணக்கு.
வெட்டுதான்.
இப்போ இந்த இடத்துல 10 முறை வெட்டினாலும் இந்த இடம் அப்படியே போற அளவுக்கு கொடூரமா வெட்டி அவர் வந்து உடல் அங்க சரிந்து கிடக்கு. ஒரு 5:30 மணி வாக்கில் அந்த பகுதி பக்கத்து ஊர்ல இருக்கவர், அவர் பேர் கூட முதல் தகவல் அறிக்கையில் ஏதோ ஸ்ரீதர்னு ஒரு பேர் இருக்கு. அவர் வந்து உடனடியா வந்து இவர் எந்த வீட்டில் பால் கறக்க போற இவர் சகோதரியோட கணவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கு, தகவல் சொல்லியிருக்காரு.
தகவலை சொல்லியிருக்காரு.
அந்த கணவர் வந்து உடனே அங்க ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு இவங்க தந்தைக்கு சொல்லியிருக்கார், வயதானவருக்கு, யாரு இந்த செல்வராஜ்ன்ற ஒரு அந்த சாமச்சந்திரனோட அப்பாவுக்கு சொல்லியிருக்காரு.
ராமச்சந்திரனுடைய அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க.
இவங்க உடனே ஐயோ உமான் குத்தும் போயிருக்காங்க. போனா உடல் அப்படியே கடந்திருக்கு. அதுக்குள்ள காவல்துறை வத்தலகுண்டு போலீசார் வந்திருக்காங்க. ஒரு தனியார் ஆம்புலன்ஸ்ல ஏற்றி திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அமைச்சிருக்காங்க. பட் அங்கேயே ஸ்பாட் அவுட்டு. உடனே போன உடனே மருத்துவமனைக்கு போனோடனே வேற என்ன பண்றது, அவங்க இறந்து போய் தானே கொண்டு போறாங்க. இறந்து போனோடனே இவங்க அன்று இரவு, அன்று இந்த பதட்டங்கள், 5:30 மணிக்கு சம்பவம் நடந்திருக்கு. அவங்க அப்பா 6 மணிக்கு போவார், 4 மணிக்கு அவன் பால் கறக்க போயிட்டான். அப்போ 4லேருந்து 5ல 5, 5:30க்குள்ள நடந்திருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கொடூரமாக வெட்டப்பட்டிருக்கு. வெட்டப்பட்டோடனே அவங்க தந்தை வந்து முறைப்படி காவல்துறை உடனே போயிடும். முறைப்படி ஒரு அப்பவே போயிட்டு, அதாவது கிரைம் சீனுக்கு உடனே போயிடுறாங்க. எஸ்ஓசிக்கு உடனே போய் காவல்துறை போயிடுது.
ஆமா,
போனோம்னா கிரைம் சீன் எழுதுவாங்க, மகஜர் ரிப்போர்ட் எடுப்பாங்க. இதெல்லாம் நடந்தாலும் முறைப்படி ஒரு புகார் வாங்குவாங்களே, இந்த புகார் 10:30 மணிக்கு வாங்குறாங்க.
நைட்டு 10:30 மணிக்கு வாங்குறாங்க.
நைட்டு 10:30 மணிக்கு புகார். இது எல்லாமே ஒரு பக்கம் ப்ராசஸ். பட் எஸ்ஓசி அங்க நடக்குது, கிரைம் சீனு இத்தனை மணிக்கு நடந்தும், இது எல்லாமே மகஜர் ரிப்போர்ட்ல எழுதியிருந்தாலும் இவர் ஒரு புகார் தர்றார். யாரு? தந்தை ஒரு புகார் தர்றார்.
ஓகே
அந்த புகாரின் பேர்ல அவர் வந்து என் பையனை வந்து யார் படுகொலை செய்தார்களோ அனைவரும் உரிய நபர் மீது நடவடிக்கை விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு முறையான புகாரை கொடுத்துருக்காரு.
ஓகே
அதன் புகாரின் அடிப்படையில் அவங்க மாமனாரை கைது பண்றாங்க போலீஸ், சந்திரன்.
ஓகே.
இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சந்திரனை கைது பண்ணணும்னா அவர் தலையில வெட்டு காயம் இருக்கு.
சந்திரன் தலையில ஓகே
சந்திரன் தலையில காயம் இருக்கு, பெரிய காயம் இருக்கு. அவரை வந்து dindigul மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க.
அனுமதிக்கிறாங்க.
அங்க வந்து பிரிசன் வார்டில் அவருக்கு கைது பண்ணாலும் அவருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக அனுமதிக்கிறாங்க அங்க.
பிரிசன் வார்டில் அனுமதிக்கிறாங்க.
ஆனால் இவர்கள் புகார் வந்து என்ன பண்றாங்க, அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு இவ்வளோ சம்பவம் நடந்து 10 மணிக்கு ரிப்போர்ட்னா, திங்கக்கிழமை அதாவது நேற்று காலையில வந்து முறைப்படி அதாவது உடற்கூறு ஆய்வு முடிந்து மருத்துவ பிரத முடிந்து உடலை வாங்கியிருக்கணும். இவங்க உடலை வாங்கலை.
ஓகே.
இவர்கள் என்ன பண்றாங்க, இந்த பையன் வீட்டார்கள் வந்து ஒரு 50க்கும் மேற்பட்டவர் ஜிஹெச் மருத்துவமனை வாசல்ல உண்ணாவிரதம் இருக்காங்க. காரணம் என்ன ஒன்று சொல்லி உண்ணாவிரதாங்க, இவங்க கூட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட தமிழ்நாடு மாநில செயற்குழுவை சார்ந்த உறுப்பினர்கள் கண்டன அறிக்கைகளை விட்டுட்டு முறைப்படி அங்கே இருக்காங்க. அப்போ ஒரு முகப்படி எஸ்பி கிட்ட போய் ஒரு புகார் கொடுக்குறாங்க, டிஎஸ்பி கிட்ட எஸ்பி கிட்ட. உடனே இந்த ஸ்பாட்டுக்கு இந்த நடந்த உடனே டிஎஸ்பி எஸ்பி எல்லாம் காவல் கண்காணிப்புல இந்த சைட்டுக்கு வந்துடுறாரு. dindigulல இருந்து அங்கே சைட்டுக்கு வந்துடுறாங்க, என்ன நடக்குது எது நடக்குதுன்னு. பட் இது முதல்ல வந்து ஆணவ கொலை அப்படின்னு இதை எடுத்துக்கொண்டாலும் ஆணவ கொலைன்னு என்ன சமூகத்தை, அப்ப இருவேறு பிரிவினர், இப்ப சாதிய கொலை இதுவும் ஒரு விதமான ஆணவ கொலையா அப்படின்றதோட இது சாதிய ரீதியான கொலை தான்.
சாதிய கொலை.
இப்போ இந்த பொண்ணு வந்து ஒரு இன்டர்வியூ தராங்க, ஒரு ஊடகங்களை சந்திச்சு கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, எங்க அப்பா உடல்நல சரியில்லாதவர், எங்க அப்பா 50 வயசானாலும் உடல்நல சரியில்லாதவர், எங்க அப்பாவால இவ்வளவு பெரிய வெட்டெல்லாம் வெட்ட முடியாது, பட் எங்க அப்பா தான் சம்மந்தப்பட்டிருக்காரு, நான் யாரு மேல 10 பேர் மேல நான் எழுதி எஸ்பி கிட்ட புகார் கொடுத்துருக்கேன், 10 பேர்ல என்னுடைய அண்ணன், என்னுடைய அம்மா, என்னோட அப்பா பேரும் கொடுத்துருக்கேன்.
ம் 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 ம்.
ஆனால் அதுல எங்க அப்பா மட்டுமே இந்த சம்பவத்தை பண்ணல, இது கூட 7-8 பேர் இருக்கிறாங்க, உரிய நபர்களை நடவடிக்கை வாங்க, அவங்கள கைது செய்யணும்.
எங்க அப்பா மட்டுமே இந்த சம்பவத்தை பண்ணலங்கிறாங்க. ஓகே ஓகே.
ஏன்னு கேட்டா அந்த பகுதியில் அந்த கொலையை பார்த்தவங்க அந்த புகைப்படத்தை நம்ம அந்த வீடியோவெல்லாம் நம்ம கிட்ட இருக்க அந்த புகைப்படங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது பப்ளிஷ் பண்ணல முடியலன்னா கூட நம்ம அதை முடியாது, வெளியிட முடியலன்னா கூட அதை நம்ம பார்க்கும்போது ஒரு 50 வயது நபர் வந்து ஒரு 24 வயது பையனை வந்து இந்த மாதிரி கொடூரமா ஒரு ஆளால 1 to 1 தாக்க முடியாது.
எஸ்,
1 to 1 தாக்க முடியாது. நீங்க எவ்வளோ பெரிய வித்தை தெரிந்தவர்களையே 10 பேர் 20 பேர் சேர்ந்து அப்ப கூட தொட முடியாம எவ்வளோ சம்பவங்கள் நடக்குது. அப்போ 24 வயது பையன் அவன் வந்து உதாரண அவன் ஒல்லியாதாங்க இருப்பான். அந்த பையன் புகைப்படத்திலே நல்லா ஒல்லியாதாங்க இருப்பான். அவன் வந்து பம்பரம் மாதிரி சுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு 50ல இருந்து 70 மாடு உட்காந்த இடத்துல பால் கறந்து ஊத்துனான்னா அவன் எவ்வளோ ஸ்டாமினா உள்ள பையனா இருப்பான். அப்ப அவனை வந்து இவர் 50 வயசு ஆள் வெட்டிட்டு போற அளவுக்கு அவன் தலையை கொடுப்பானா? அப்போ கூட 10 பேர் இல்லாம விட்டுறான். அப்ப அவங்க தந்தை என்ன சொல்றாரு, பையனோட தந்தை என்ன சொல்றாரு, அவன் கூட இன்னும் 4 பேர் இருக்காங்கங்க அப்படின்றாரு. பொண்ணு என்ன சொல்லுது, ஒரு 10 பேர் இருக்காங்க அவங்க வீட்டோட சேர்த்து, அப்போ உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னும் போது, அப்போ இது யார் மூலியமா பண்ணாம இருக்காங்க?
10 பேர் இருக்காங்க.
இல்ல இல்ல அவங்க எங்க அப்பாவுக்கு பின்னால வந்து ஒரு அரசியல் புள்ளி கூட இருக்கலாம் அப்படின்னு அந்த பெண்ணை சார்ந்தோர் சொல்றாங்க. இந்த பெண்ணோட தந்தைக்கு பின்னால ஒரு அரசியல் புள்ளி கூட இருக்கலாம்,
ஓகே,
அவங்களோட சமூகத்தை சார்ந்த ஒரு அரசியல் புள்ளி கூட இருக்கலாம் அப்படின்னும் போது கம்யூனிஸ்ட் வந்து அறிக்கை வெளியிடுறாங்க.
கட்சியில தலையிடுறாங்க.
அங்க உட்கார்ந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. நேற்று இரவு வரைக்கும் உடலை வாங்கல, இன்று காலம் உடலை வாங்கல. இன்று மதியம் 12 மணிக்கு அந்த பொண்ணு வந்து நேர்காணல் கொடுத்து ஊடகத்துல சந்திச்சு சொல்லும்போது, எங்க மாமனார் மாமியார் வீட்டை வாங்க சொல்லி, உடலை வாங்க சொல்லி ப்ரெஷர் பண்றாங்க. அவங்க வாங்கணும்னு நினைச்சாலும் நான் விட மாட்டேன், அவர் என் கணவர் அப்படின்றாங்க.
அந்த பொண்ணு ஸ்டபுனா நிக்கிறாங்க.
ஸ்டெப்பனா நிக்குது. இதுக்கு நடுவில் அந்த பொண்ணை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்க, இந்த பொண்ணு வாழ்க்கை பாதிருச்சு, அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், ரெண்டாவது அரசு வேலை கொடுக்கணும் அப்படின்ட்டு. இது வந்து ஒரு ரகசியமா இந்த பேச்சுவார்த்தை நடந்துதா? இப்போது நம்ம பேசி கொண்டிருக்க நேரத்தில் அந்த உடலை வாங்கி கொண்டு போய் இறுதி அடக்கம் செய்து கொண்டு இருக்கிறதா நமக்கு ஒரு தகவல் இருக்கு.
ஓகே,
இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது உடலை வந்து இறுதி அஞ்சலி செலுத்தக்கூடிய, இறுதி அடக்கம் செய்யக்கூடிய நிலையில இருக்கனால, அப்போ இந்த பொண்ணுக்கு உரிய பாதுகாப்பு தரோம், முக்கிய குற்றவாளியை கைது செய்கிறோம், ரெண்டாவது வந்து இந்த கொலையில சம்பந்தப்பட்டவங்களை கைது செய்கிறோம், உங்களுக்கு ஒரு அரசு வேலை வாங்கி தரோம் இப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தைகள் இதுக்கு பின்னால
அந்த பொண்ணோட தம்பியை கைது பண்ணிட்டாங்களா?
அதுதான் இன்னும் அந்த அந்த தந்தை மட்டும் அந்த வழக்குல இருக்க எஃப்ஐஆர்ல அவர் பேர் மட்டும் தான் இருக்கு. அவர் பேர் போட்டு நடுக்காடு, அதாவது என்ன போட்டிருக்காங்க, அந்த பையனோட நிலக்கோட்டை, அதாவது அவர் பேர் என்ன போட்டிருக்கு, சந்திரன், நிலக்கோட்டை தாலுகா நடக்கோட்டை அருகே உள்ள கணபதிப்பட்டியை சேர்ந்த சந்திரன். இதுதான் அந்த அவரு அக்யூஸ்ட்ல அவர் பேர் தான் போட்டிருக்கே தவிர அவர் பேர் தான் இருக்காரு.
ஓகே, A1 அவர் மட்டும்தான், வேற யாரையும்
அப்போ காவல்துறை வந்து நிச்சயமா
அப்படின்னா இந்த எஃப்ஐஆரை பார்க்கும்போது சந்திரனை மட்டும் A1 மாத்திட்டு மற்றவங்க தப்பிக்க விடுறாங்களோங்கிற ஒரு துணி நமக்கு ஏற்படுதே சார்.
அதாவது கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கு. அதுக்கப்புறம் பல கட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அந்த பெண் வந்து நேராக சந்திச்சிருக்கு.
ம்.
அவங்க கலெக்டரை முறையிட்டாங்களான்னு தெரியல, எஸ்பியை பார்த்துருக்காங்க, டிஎஸ்பி அலுவலகத்துக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு சார்பில் ஏதாவது கோரிக்கை வச்சுருப்பாங்க. இதன் தொடர்ச்சியாக உண்மையான கைதி நாங்கள் நிச்சயமாக கைது பண்ணுறோம், உண்மையாக நாங்கள் விசாரணை கைது பண்ணுறோம், நீங்கள் உடலை வாங்குங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து நிர்பந்திக்காது, கட்டாயப்படுத்தாது, இப்படிலாம் போய் சொல்ல முடியாது.
ஓகே. ஓகே சார். அதை ம்.
கம்பல்சரி கம்பல் பண்ணியிருப்பாங்க. அதன் அழுத்தத்தின் காரணமாக உடலை வாங்கிட்டாங்க பெற்றவர்கள். பையனே போயிட்டான், முதல்ல அவனுக்கு செய்ய வேண்டியதை செய்யலாம், ஆனால் நியாயத்தை பின்னால் கேட்போம் அப்படின்னு அவங்க இந்த பாதிக்கப்பட்டவர் தரப்புக்கு நம்பிக்கையான பலர் நம்பிக்கை ஊட்டுதன் காரணமாக உடலை வாங்கிட்டு போய் அவங்க இறுதி அடக்கம் செய்து கொண்டுட்டு இருக்காங்க.
ஓகே சார், எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்கு. இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, ஆனா எந்த ஒரு பெரிய மீடியாவும் ரிப்போர்ட் பண்ணலையே, இந்த செய்தியை வெளியே வர விடாம யாரோ தடுக்கிறாங்க போல இருக்கே அப்படிங்கிற ஒரு பார்வை நமக்கு எழுதல.
நேற்று ஒரு நாள் வெளியே வராமல் இருந்துச்சு முந்தா நேற்று நடந்த சம்பவம். அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சோம்னா, முந்தா நேற்று இரவு 10:30 மணிக்கு அவர் புகார் கொடுக்குறாரு. முந்தா நேற்று சாயந்தரம் 5:30 மணிக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. 10:30 மணிக்கு தான் புகார் தாரமா, நைட்டு 12 மணிக்கு தான் எஃப்ஐஆர் வந்திருக்கும். அப்போ நேற்று காலையில் அது வரல, அப்போ நேற்று சாயந்தரம் வந்திருக்கலாம். நேற்று வராது, நேற்று சாயந்தரம் கொஞ்சமாக வந்தது கூட இன்றைக்கு, அதாவது ரொம்பவும் சைலன்ஸ் பண்ண முடியாத ஒரு விஷயத்த நேற்று தான் அவங்களால சைலன்ஸ் பண்ண முடிஞ்சிச்சு.
ம். யாரோ சைலன்ஸ் பண்ணிருக்காங்க இந்த செய்தியை,
இன்னைக்கு சைலன்ஸ் பண்ண முடியல, இன்னைக்கு வெளியே வந்துருச்சு. ஏன்னு கேட்டா, படுகொலை செய்யப்பட்ட பெண்ணின் அந்த நபரின் மனைவி, அந்த பெண், பாதிக்கப்பட்ட பெண் ஊடகத்தை சந்திச்சு பேட்டி கொடுத்துட்டாங்க. அவங்க தந்தை ஊடகத்தை சந்திச்சு பேர் கொடுத்தாங்க. அந்த பகுதியில் பாதிக்கப்பட்டவர்கள் செய்திருக்காங்க. அந்த பையன் சமூகத்தை சார்ந்த சாதிய சமூகத்திலிருந்து கொஞ்சம் பேர் அவங்களுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி போயிட்டாருன்னு இன்னமும் இது போன்ற இது வந்து ஆணவ கொலை அப்படின்னு நம்மளால சொல்லி பிராண்ட் பண்ண முடியலன்னா கூட இது ஜாதி.
பிராண்ட் பண்ண முடியாது. ஒரு ஜாதிய படுகொலை தான் இது.
அப்போ ஜாதி வெறி இருக்கு அந்த பையனோட பேசுற ஆடியோல. பட் அந்த பையன் தான் பேசினானா, யாரோ ஒரு பையன் பேசியிருக்கான். பட் அது அந்த பையனான்றது போலீஸ் தான் உறுதி பண்ணும்.
ஓகே
அது அந்த பையனா இருந்தா கன்ஃபார்மா அவன் தான் A2.
Okay
audio match ஆயிடுச்சுன்னா, டோன் மேட்ச் ஆயிடுச்சுன்னா, இது அவன் நம்பர்ல இருந்து வந்திருந்துச்சுன்னா அவன் தான் A2.
ஓகே.
அதுக்கப்புறம் என்கிட்ட அவன் தான் முன்னாடியே சொல்லிட்டானே, உன்னை படுக்க வச்சு கொலை செய்து பல்லை பேத்து கண்ணுள் விரலை விட்டு உன் காதை கிழித்து உன் மார்பை கிழிச்சு உன்னை துண்டு துண்ட எல்லாத்தையும் அவன் சொல்லிடுறானே அதுலேயே. இப்போ இதெல்லாம் கேட்கும்போது ஒரு ஒரு அப்படியே இது ஒரு ஒரு வெறி பிடிச்ச, அதாவது நாடி நரம்பு ரத்தம் மொத்தத்தையும் வெறி பிடிச்ச ஒரு நாயினால தான் இப்படி பேச முடியும்.
ஒரு வெறி பிடிச்சவன் தான் அப்படி
அது ஒரு நாய் தான். அந்த நாய், இது எந்த நாய் பேசியிருக்கோ அந்த நாயை கைது பண்ணணும். இதன் வாயிலாக இந்த பொண்ணுக்கு ஏதாவது நியாயம் கிடைக்கணும். கண்டிப்பாக கிடைக்கிறதுனால தான் உடலை வாங்கியிருப்பாங்க அப்படின்னு நம்புகிறோம். அந்த பொண்ணுக்குரிய ஏதோ ஒரு உன்னத்தை நீதி கிடைக்கணுன்றதுக்காக இது இன்னொரு இடத்துல நடக்காமல் இருக்குது.
ஒரு நீதியை கிடைக்கணும் சார்.
எவ்வளோதான் தடுத்தாலும் இப்படி திண்டுக்கல் மாவட்டத்தில் தற்போது 2 நாள் முன்னாடி இப்படி நடந்தது வேதனை அளிக்கிறது.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக திண்டுக்கல் நடந்த இந்த ஜாதிய படுகொலையை பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. எந்த ஒரு பெரிய ஊடகமுமே இதை பற்றி பேசலை. குறிப்பாக செய்தியுமே அந்த அளவுக்கு ஒரு பெருசாக வெளியே வரல. முதல் முறையாக நாம உள்ளுக்குள்ள நடந்ததை வந்து பிரேக் பண்ணி பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். களத்துல இருந்து வந்த பல்வேறு தகவல்களை ரொம்ப வெளிப்படையா பேசியிருக்கீங்க. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இது போல இன்னொரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. அரசாங்கம் இதுக்கு உடனடியாக ரியாக்ட் பண்ணணும். இந்த சாதி வெறியர்களை வந்து ஒடுக்குவதில் தமிழ்நாடு அரசு ரொம்ப கவனமாக செயல்படுத்தணுங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த வீடியோ வாயிலாக பேசியிருக்கோம். நேரில் வந்து கொடுத்து பேசியமைக்கு நன்றி விமல் சார்.